கனடாவின் ஒட்டாவா நகரிலே இருக்கின்ற ஒரு விமான நிலையத்துக்கு அருகிலே சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த விபத்தானது ரிவர்சைட் டிரைவ் மற்றும் வெஸ்டர்ன் கிளப் சாலைக்கு அருகில் இருக்கின்ற பகுதியிலே மாலை ஆறு மணி அளவில் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவசரகால சேவைகள் அந்த இடத்திற்கு விரைந்திருக்கின்றது நேர்களே. அந்த விபத்திலே வந்து ஒரு சிறிய ரக விமானம் ஒன்று சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இரண்டு பயணிகள் உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறார்கள். பெரிய அளவிலே காயங்கள் இல்லை என்றும் அவர்கள் தற்போது சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக அந்த விமானத்தினுடைய விமானியை காணவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்பகுதியிலே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதோடு விமானத்திலிருந்து வெளியேறிய விமான எரிபொருளானது சிறிய ஒரு சிற்றோடையின் ஊடாக ஆற்றிலே கலப்பதை தவிர்ப்பதற்காக தீயணைப்பு படை வீரர்கள் நுரைகளை பயன்படுத்தி கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து வெளியாகிற தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் இந்த ஒரு விமான விபத்தினால் விமான நிலையத்திற்கு எந்த ஒரு சேவை தடையும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.